அமெரிக்காவில் நம்ம பார்த்தோம், இந்த புத்தாண்டுக்கும் போது நியூ ஆர்லியன்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. டெஸ்லா காரை கொண்டு போய் ட்ரம்ப்பினுடைய ஹோட்டல் கிட்ட வெடிக்க வச்சாங்க. அப்படியே வெடிச்சு செதறிச்சு. அதில் வந்து சில வெடிபொருள்கள் இருந்ததா சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இல்லை சாதாரண வெடிபொருள், இதெல்லாம் முன்ன வந்து பயங்கரவாதிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்டென்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு சக்தி மிக அதிகமான வெடிபொருட்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அது இல்லாமல் மிக சாதாரணமான வெடிபொருட்களை வச்சே நாங்கள் நிகழ்த்தி காமிச்சிருக்கோம் அப்படின்னு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இறந்து விட்டார்கள் அந்த துக்கமான நிகழ்வில். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 35-40 பேர் ரொம்ப படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது எதன் பின்னணியில நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னாக்க, ட்ரம்ப் வந்து எலெக்ஷன், அதாவது நவம்பர் 5ஆம் தேதி நடந்தது. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த எல்லா எலெக்ஷன் கேம்பெயின்லையுமே அவர் என்ன பண்ணார்னா, கிட்டத்தட்ட ஒரு 500-600 எலெக்ஷன் கேம்பெயின் நடத்தினார் அவர். அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம். அந்த கேம்பெயின்ல எல்லாத்துலேயுமே அவர் முக்கியமா எதை சொன்னார் அப்படின்னா, இந்த அடிப்படைவாதம், பயங்கரவாதம், இதை வளர்த்து விடக்கூடிய டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய சில நபர்கள், அதில் இருக்கிற வந்து அரசியல்வாதிகள், இல்லை அதில் இருக்கக்கூடிய சில கார்பரேட்டுகள், அவங்களுக்கு யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகளுக்கும் இதுக்கும் நிதி உதவி செஞ்சாங்களோ அது எல்லாம் கம்ப்ளீட்டாக தீர விசாரிச்சு ஒரு முடிவுக்கு நான் கொண்டு வந்துருவேன். இதை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திரும்ப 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 ஒவ்வொரு கேம்பெயின்லையும் சொல்லியிருக்காரு அவர். அப்ப சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிறது, மீண்டும் அமெரிக்காவை மீட்டெடுப்பேன், உன்னதமாக கொண்டு போவேன் அப்படிங்கிறது தான் அவருடைய கேம்பெயினா இருந்தது. ஒன்று வந்து இந்த டீப் ஸ்டேட்டு, பயங்கரவாதம், அடிப்படைவாதம், இதுக்கு எகென்ஸ்டா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொன்னது. இன்னொன்று அமெரிக்காவை முன்னேற்றி காமிப்பேன், மீண்டும் கொண்டு வருவேன் அப்படின்னு. இந்த ரெண்டு கேம்பெயின் பாயிண்ட்ல தான் அவர் வந்து மிகப்பெரிய ஆதரவு பெற்று, நார்மலா அமெரிக்காவில் இருக்கிற இந்தியர்கள் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதாவது கமலா ஹாரிஸ்க்கு போட்டிருக்கணும். ஆனால் அவங்க அதை ரொம்ப பெரிய லெவலில் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தரம் எல்லாரும் மெஜாரிட்டி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ட்ரம்ப்புக்கு. எதனாலனா இந்த ரெண்டு மெயின் காரணம் தான். நீங்க நல்லா இல்லை அப்படின்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையோடய நீங்க வாழ முடியும் அப்படின்னாக்கா அது அது வந்து நல்ல வாழ்க்கை கிடையாது. அதனால அவங்க இதை எதிர்பார்த்து தான் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிற அந்த செய்தி எலெக்ஷன்லாம் முடிஞ்சு பல நாளுக்கு அப்புறமா வந்து அனாலிசிஸ்ல தெரிய வந்திருக்கு நமக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, ஒரு விதத்துல இந்தியர்கள் வந்து நல்லதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. முதல்ல அமெரிக்க வாழ் இந்தியர்கள், ஏன்னா ரொம்ப கொஞ்சம் அவங்க தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய சொகுசு அதை தான் பார்ப்பாங்க, டெமோக்ராட்டிக் தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இந்த விசா ப்ராப்ளம்லாம் ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார், அவங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்க மாட்டாங்கிற ஹோதால பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ மாறி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இந்த மாதிரிலாம் அவர் ட்ரம்ப் சொல்ல போது அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு நீங்கள் பாருங்களேன். துளசி கபார்டு இன்டர்னல் இது செக்யூரிட்டி பற்றி அவங்க தான் இன்சார்ஜ். ஓகே, அவங்க வந்து இன்சார்ஜ் சொல்றதுக்கு முன்னாடியிலிருந்தே வந்து தான் வந்து என்னென்னலாம் நடத்தி காமிக்க போறேங்கிற மாதிரி வேற பேசியிருக்காங்க. அதாவது இந்த அடிப்படைவாதம், இந்த பயங்கரவாதம், இந்த ஏதாவது இந்த அகேன்ஸ்ட் ட்ரக், அகேன்ஸ்ட் கடத்தல், ஆள் கடத்தல், அதுக்கப்புறமா இந்த டீப் ஸ்டேட்டினுடைய ஆக்டிவிட்டீஸு, நாட்டுக்கு எதிரான பல செயல்கள் எல்லாமே நான் சீரியஸா எடுக்க போறேன்னு பல நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் தீவிரமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
துளசி கப்பார்டு. அடுத்ததா யாரு சொல்றாங்கன்னா காஷ் பட்டேல், ஒழிச்சிடுவேன் டீப் ஸ்டேட்டை அப்படிங்கிறாரு. எலான் மஸ்க் வேற சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இவங்கெல்லாம் இது மாதிரி சொல்லும் போது உங்களால என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஒரு முன்னோட்ட நிகழ்வாக இந்த கார் ஆக்சிடென்ட் நியூ ஆர்லியன்ஸ்ல நடந்தது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சில இயக்கங்களுடைய லீஃப்லெட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது கொடிகள் அதெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு. அந்த டெஸ்லா காரை யார் ஓட்டிக்கிட்டு வந்தாரோ அவர் வந்து அமெரிக்க சிட்டிசன் அவர். அதோட இல்லாம அமெரிக்க ஆர்மியில வேற அவர் பணிபுரிஞ்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆள் இப்படி ஒரு செயலை செய்வாரா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் எல்லாருக்குமே வருது. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவர் என்ன எடுத்து அவர் தப்பிச்சு போக இருக்கிற சமயத்துல வந்து அவர் என்கவுண்டர் பண்ணி அவங்கள அவர் வந்து இறந்து போயிட்டார். அவர்கிட்ட இருந்து அதனால பல விஷயங்களை தெரிய எடுத்துக்க முடியல, கேட்டு தெரிஞ்சு அதாவது விசாரணை செஞ்சு அவர்கிட்ட இந்த விஷயங்களை கறக்க முடியல, அதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தேகத்தையும் சில பத்திரிகைகள் அங்க வந்து எழுப்பியிருக்காங்க. இது வந்து ஒரு பயங்கரவாத செயலா இல்லை வந்து சாதாரணமா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு பேட்டரியினுடைய விபத்தா அப்படிங்கிற இதுவும் வந்திருக்கு. பேட்டரியினுடைய விபத்தாக இருந்தா அது வந்து டெஸ்லா பிராண்டை வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடும். அந்த மாதிரி எல்லாம் கூட சில செய்திகள்லாம் கூட வந்துட்டு இருக்கு. சரி, இது வந்து அமெரிக்கால. ஆக மொத்தம் நமக்கு வந்து இந்த டெஸ்லா இஷ்யூ பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நிகழ்வு நடந்தது வந்து ஒரு எச்சரிக்கை, வார்னிங் பெல்னு சொல்ற மாதிரி ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீ எதையாவது ரொம்ப சீரியஸா ஆக்ஷன் எடுத்து ஏதாவது செஞ்சனா நாங்க இன்னும் மேல அதிகமா இதை விட இன்னும் பன்மடங்கு செய்வோங்கிற ஒரு செய்தியா வார்னிங் கூட இருக்கலாம் அப்படின்னு நமக்கும் தெரிய வருது. அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அது மாதிரி ஒரு மாதிரி கெஸ் பண்ணலாம். ஏன்னா கனெக்டட் டாட்ஸ் தான் எல்லாமே. இது ஒரு பக்கம். பங்களாதேஷ்ல வந்து இந்த டீப் ஸ்டேட் ரொம்ப இதுவா இருக்காங்க, எல்லாத்தையும் சீர்குலைத்திருக்காங்கன்றதை பத்தி பேசும்போது ட்ரம்ப் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஹிந்துக்களை காக்க வேண்டியது கட்டாயம், அவங்களுக்கு எந்த துன்பம் இருந்தாலும் அது மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இப்ப நம்ம திருப்பி பங்களாதேஷ்க்கு வந்தோம்னா அங்க நம்ம பார்க்கறது இந்த மாதிரி ஒரு மிக மிக குழப்பமான சீரியஸான நிலையில வந்து பங்களாதேஷ் இருக்கும்போது இதுக்கு முன்னாடி தான் என்ன பண்ணிருக்காங்க, யூனுஸோ இல்லை சில பேரோ ஒரு வெத்து வேட்டு சவுடாலாம் பேசிக்கிட்டு சேலஞ்ச் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, சவால்லாம் விட்டுட்டு இருந்தாங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா. அப்ப சைலண்டா அஜித் தோவல் வந்து சைனாவுக்கு போய் அவங்க இருக்கிற ஃபாரின் மினிஸ்டர் வாங் யி அவரை சந்திச்சுட்டு வந்தாரு. இப்ப அதனுடைய இதுபடி பார்க்கும்போது என்ன ஆகலாம் அப்படின்னா, யூனுஸ் வந்து நாட்டை விட்டு ஓடி போவாரா போய் விடுவாரா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இப்ப உருவாயிட்டு இருக்கு. ஆகலாம். ஏன் அப்படின்னா muhammad yunus வந்து டீப் ஸ்டேட்டை சார்ந்தவர். டீப் ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து முன்னாள் அதிபர்கள் அரசியல்வாதிகள் இருந்தது தான் சொல்லியிருக்கோம். அதுல வந்து குறிப்பா என்னன்னா இப்ப ட்ரம்ப்புக்கு எகென்ஸ்டா பலவிதமான முன்னெடுப்புகளையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சு எல்லாத்தையும் கையில் எடுத்து செஞ்சது வந்து ஹிலாரி கிளின்டன். ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கமலா ஹாரிஸ் பேருக்கு தான் இருந்தாங்க. அப்பவே ஒரு வீடியோல அவங்க கேம்பெயின் போது நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஏகப்பட்ட பணம், அவங்க கிட்டத்தட்ட $1 பில்லியன் மேல எலெக்ஷன் கேம்பெயினுக்கு அவங்களுக்கு பணம் வந்து. ட்ரம்ப் ஆனா என்ன சொன்னாரு, நான் பதவிக்கு வந்தேன்னா இங்க எங்கேருந்து இந்த பணம், ஏன்னா அவருக்கு அவ்வளவா வரல, 200-300 பில்லியன் டாலர் தான் வந்தது, 1/5 தான் சொல்றாங்க. அவர் முன்னாடியே சொல்லியிருக்காரு, நான் இந்த பணத்தினுடைய இதெல்லாம் அப்படியே அடி எங்கேருந்து வந்துச்சு ஏது வந்தது என்ன குடஞ்சி எடுத்து கம்ப்ளீட்டா வந்து அந்த மாதிரி ஏதாவது தகுடு தத்தம் நடந்திருந்தேன்னா அவங்கள சிவியரா பனிஷ் பண்ணுவேன் அப்படிங்கறத வேற சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா பல விதத்துல வந்து அமெரிக்காவில் வந்து குழப்பங்கள் இருந்ததுன்னா அந்த அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்னால ஆட்டுவிக்கப்பட பங்களாதேஷ்ல இன்னும் பல குழப்பங்கள் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் என்ன பண்ணுவாருன்னா, உடனே அவர் கனெக்ட் the டாட்ஸ்ல வந்து யூனுஸ் மேல ஒரு சாங்ஷனை போட்டாலும் போடுவாரு ட்ரம்ப். பங்களாதேஷ் மேல போட மாட்டார், இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்டுடலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவரால் எந்த நாட்டுக்கும் போக முடியாது. ஏன்னா US and west European countries எல்லாமே ட்ரம்ப் அதிபர், அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாங்க. ஏதாவது நியூசிலாண்டா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், அவங்க அதை சொல்றதா கேட்பாங்க. அப்போ வந்து அவர் திருப்பியும் அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு போயிடும், யூனுஸ் அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு போயிடுவாங்க. அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ஹெல்த் சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதாவது சட்டுக்கிட்டு சால்ஜாப். யாரை மாதிரி அப்படின்னா, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சியான அதனுடைய தலைவரான கலிடா ஜியா அவங்க வந்து இங்கிலாந்துக்கு போயிட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு போறேன்னு. ஏன்னா நடக்கிற விஷயம் எதுவுமே சரியில்லைன்னு அவங்களுக்கு நல்லா உணர்ந்திருக்காங்க. அதனால அவங்க ஆல்ரெடி ஓடி போயாச்சு, தப்பிச்சு போயாச்சு. யூனுஸும் இப்போ அதே மாதிரி தப்பிச்சு போயிடுவாரு. அந்த மாதிரி வரத்துக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, வகார் உஸ் ஜமான் வந்து இந்த மாதிரி பேசுறது, இந்தியா ஒரு முன்னெடுப்பு சைனாவோட சேர்ந்து செய்யறது, இன்னொரு பக்கம் அரக்கான் ஆர்மி வந்து சில இடத்த பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்குது, அவங்க ரெக்கைன் பார்டரை ஒட்டி இருக்கிறதெல்லாம் அவங்க பிடிச்சிருக்காங்க. அரிசி தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல பங்களாதேஷ்க்கு இருக்கு. ஏன்னா மியான்மர்லேருந்து வரக்கூடிய அரிசியை வந்து தடுக்கப்பட்டது அரக்கான் ஆர்மியால, ரெக்கைன் ஏரியால. இந்தியா கொடுத்து உதவுது. அதைத்தான் வந்து ஆர்மி சீஃபும் சொல்லியிருக்காரு, இந்தியா உதவி செய்யணும் அப்படின்னு. இதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவின் முன்னெடுப்பு, இது எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு பாயிண்டா கொஞ்சம் கொஞ்சமா கோர்வையா நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா பங்களாதேஷ்ல ஆர்மியினுடைய ரூல் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் மிக மிக பிரைட்டா இருக்கு. வகார் உஸ் ஜமான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இருக்கிற எல்லாத்தையும் கலைச்சிட்டு ஆர்மி கண்ட்ரோலில் பண்ண. ஏன்னா பங்களாதேஷ்க்கு ஆர்மி ரூல் வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. இர்ஷாத் நிறைய பேர் இப்போ பண்ணியிருக்காங்க. அதனால அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆர்மி ரூல் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரியுது, வரக்கூடும் அப்படின்ற அனுமானமும் இருந்துகிட்டு இருக்கு. சரி, ஆர்மி ரூலுக்கு அப்புறமா என்ன சார் பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து டெமோக்ராட்டிக் வந்துடும். ஓகே, ரூல் வரலாம். அதுல வந்து ஒன்று புதுசாக எலெக்ஷன் வச்சு வரலாம், இல்லை கொஞ்ச நாளைக்கு வந்து திருப்பியும் பாதி மிச்சம் இருக்கிற டேர்மை வந்து ஹசீனா அவர்கள் கண்டினியூ பண்ணிட்டு போட்டோம் டெமோக்ராட்டிக். ஆக மொத்தம் இன்னைக்கு தேதியில் அங்கே என்ன இருக்கு அப்படின்னா, தடி எடுத்தவன் தண்டல்காரன்னு பல குரூப்பு கிட்ட வந்து சட்டமும் ஆட்சியும் மாட்டிக்கிட்டு இருக்கு. உண்மையா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் யாருமே பங்களாதேஷ்ல இல்லை. ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் அவங்க வெளியில இருக்காங்க, கலிடா ஜியா வெளியில இருக்காங்க. சின்ன சின்ன பார்ட்டிகள்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்டும் கூட சேர்ந்து அராஜகத்துல தான் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும்போது பங்களாதேஷ்ல 20ஆம் தேதி நான் பல நாள் வீடியோவில் சொல்லியிருக்கேன், 20ஆம் தேதி ஜனவரி ட்ரம்ப் பதவி ஏற்பு அது வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியோ ஏதோ ஒரு விதமான சொல்யூஷன் பங்களாதேஷ்க்கு வரும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து உணர வேண்டியது. எதுனா, ஆர்மி சீஃப் வந்து இந்தியாவுக்கு எந்தவித இடைஞ்சலோ குந்தகமோ கேடுகளோ விளைவிக்கிறதுக்கு பங்களாதேஷ் நான் இருப்பேன் அனுமதிக்காது, செய்யாது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துறத நம்ம ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கணும். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.